சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? ஓகே,
கொஞ்சம் அமைதியா இருங்க.
தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியிருக்காரா?
ஆமா, தேர்தல் பிரச்சாரம் கண்டிப்பாக தொடங்கி.
இன்று பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். இப்போது அவருடைய களப்பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார். மகிழ்ச்சி. அவர் அரசியலில் அடியெடுத்து வைத்திருப்பதன் மூலம் தேர்தல் அரசியலில் என்ன தாக்கம் ஏற்பட போகிறது என்கிற விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்த ஒரு அணி மட்டும்தான் தமிழகத்தில் இப்போது ஒரு உருவத்தை வடிவத்தை பெற்றிருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, தொடர்ந்தும் இயங்குகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு உருவான இந்த அணி கட்டுக்கோப்பாக பல தேர்தல்களை சந்தித்து வெற்றி வாகை சூடிய நிலையில் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் சந்திக்க உள்ளது. இந்த அணியை வீழ்த்துவ வீழ்த்துவோம் என்று பல முனைகளிலிருந்து குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. அதிலே ஒரு குரல் விஜயின் குரல், இன்னொரு புறம் அதிமுக, அதனுடன் கூட்டணி அமைத்ததாக கருதப்படுகிற பாஜக. எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கின்றன. இவர்கள் எல்லோரும் தனித்தனியே தேர்தலை சந்திக்கப் போகிறார்கள். ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களின் வரவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பில்லை என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அவர் தனி ஒரு கட்சியாக தேர்தலை சந்திக்கப் போகிறாரா அல்லது அவர் தலைமையிலே ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்திக்கப் போகிறாரா என்பது போக போக தெரியும். இந்த நொடி வரையில் தமிழகத்தில் ஒரே அணிதான் உள்ளது. ஒற்றை அணிதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
குறிப்பாக முதலில் விஜய் அவர்கள் மக்களை வந்து நேரடியாக சந்திக்கட்டும், இது வரைக்கும் வந்து ஆங்காங்கே இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க, கட்சியினர் மட்டும் தான் சந்திக்கிறாங்க, பொதுமக்களை சந்திக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சியும் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு முதல் முறையாக இன்னைக்கு பிரச்சாரத்தில் பொதுமக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏராளமானோர் வந்து திருச்சியில காலையிலிருந்தே நேரங்காலத்திலிருந்தே வந்து குமிஞ்ச தொடங்கிட்டாங்க. அவருக்கு ஆதரவு அதிகரிச்சுட்டு தான் இருக்கிறத பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற இடம் தான் ஏராளமான மக்கள் குவிகிறார்கள். மக்கள் திரளுவதுங்கிறது அது ஒரு அளவுகோல் இல்லை, அதுவும் ஒரு ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதை வைத்து ஒரு முடிவை நாம் சொல்ல முடியாது. தேர்தல் களம் என்பது முற்றிலும் மாறுபட்ட களம். இன்னைக்கு நடிகர் வடிவேலு ஒரு இடத்துல போய் ஒரு ஷோ பண்றாருன்னா கூட லட்சக்கணக்கில் மக்கள் திரளுவார். இன்னைக்கு கேரளாவில் வேடன் அப்படின்னு ஒரு தம்பி இருக்காரு. அவர் ஒரே ஒரு பாடல் பாட மேடைக்கு வந்தார்னா பல லட்சம் பேர் திரளுவாங்க. எனவே மக்கள் ஒரு நிகழ்ச்சியில் வந்து திரளுகிறார்கள் அப்படிங்கிறத வைத்து அதுவே தேர்தல் முடிவாக மாறும் என்று கணிக்க முடியாது. ஆகவே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான தாக்கத்தை அவரால் ஏற்படுத்த முடியாது என்று நான் நம்புகிறேன்.
இருந்தாலும் மக்களுடைய ஆர்வம் வந்து அதிகரிச்சுதான் இருக்குது. இப்ப எடப்பாடியார்,
அது உங்களுடைய யூகம், அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஏன்னா ஒரே அணி தான் இருக்கு அப்படின்றீங்க. எடப்பாடியாருக்கு அவருக்கும் கூட்டம்
இல்லை, எடப்பாடி போற இடங்கள கூட நிறைய ஆட்கள் வராங்களே, லட்சக்கணக்கிலே வராங்க.
இது அதாவது இப்ப இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போது ஆட்சியின் மீதான ஒரு அவநம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா?
இதெல்லாம் அது வந்து திமுக ஆட்சியை விரும்பாத சில பிற்போக்கு சக்திகள் முன்வைக்கக்கூடிய ஒரு வாதம் அது. இந்த ஐந்து ஆண்டுகளில் திமுக அரசு அனைத்து தரப்பாரையும் வென்றெடுக்கக்கூடிய வகையில் எண்ணற்ற பல புதிய திட்டங்களை அறிவித்து அதை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களே தமிழ்நாட்டை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இயங்கக்கூடிய அளவுக்கான ஒரு நல்ல அரசாக இந்த அரசு இயங்கி வருகிறது என்பதை பலரும் உறுதிப்படுத்தி வருகிறார்கள். எனவே இந்த கூட்டணிக்கு மாற்றாக இன்னொரு கட்சி, ஒற்றை கட்சி, தனி கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை.